கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் பன்னிரண்டு அஞ்சு. ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் ஆண்டவர் நம்மை சுகமாய் இருக்க பண்ணுகிற தேவன். நமக்கு எதிராக சீறுகிறவர்களுக்கு அவர்கள் மத்தியிலே நம்மை காத்து சுகமாய் இருக்க பண்ணுகிற தேவன். நம் ஆண்டவர் ஏழைகளை எளியவர்களை நேசிக்கிற தேவன், அவர்களை உயர்த்துகிற தேவன், அவர்கள் விடும் பெருமூச்சை கவனித்து அவர்களுக்கு விடுதலை தருகிற தேவன். நாம் ஜெபிக்கலாம். சங்கீதம் பன்னிரண்டு ஐந்தின் பிரகாரம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இன்றைக்கும் எங்களுக்கு எதிராக அநேகர் சீறுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவரே, அப்பா, எங்களை ஒடுக்கும்படியாக, ஆண்டவரே எங்களை எளிமைப்படுத்தும்படியாக, எங்களை ஏழ்மைப்படுத்தும்படியாக ஆண்டவரே சத்துருவானவன் எங்களுக்கு எதிராக சீறுகிறதை நீர் அறிந்தவராய் இருக்கிறீர். சங்கீதம் பன்னிரண்டு ஐந்தின் பிரகாரம் எங்களுக்கு எதிராய் சீறுகிற அப்படிப்பட்டவர்கள் மத்தியிலிருந்து நீர் எங்களை காத்து சுகமாய் இருக்க பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களை ஒடுக்க நினைக்கிற, எங்களை எளிமைப்படுத்த நினைக்கிற, எங்களை ஏழ்மைப்படுத்த நினைக்கிற ஆண்டவரே, அப்படிப்பட்ட வல்லமைகளிலிருந்து, அப்படி சீறி வருகிற வல்லமைகளிலிருந்து, சத்துருடைய வல்லமைகளிலிருந்து ஆண்டவரே அவைகள் எங்களை தாக்காதபடி அவைகளிலிருந்து எங்களை நீர் காத்து நாங்கள் சுகமாய் இருக்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்வீராக. இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் விடுகிற பெருமூச்சை கேட்டு கர்த்தர் இந்த வார்த்தையை கேட்டு இந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே நீர் எங்களை சுகமாய் இருக்க பண்ணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல அப்படியே ஆனதற்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல தகப்பனே.